ஜெயா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Guruvae Saranam நிகழ்ச்சியில தற்போது நாம் தரிசித்துக் கொண்டிருக்கக்கூடிய மகான் சேங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதர். இந்த மகானுடைய சமாதி சேலத்துல சின்ன திருப்பதியில இருக்குன்னு சொன்னேன். 1903 அவதாரம் பண்ணி 1969 சித்தியானார்னு பார்த்தோம். இந்த மகான் தொடர்பான ஏராளமான ஆன்மீக அனுபவங்கள் இருந்தாலுமே ஒரு சில அனுபவங்களை மட்டுமே இந்த நிகழ்ச்சியில் நாம் பார்க்கிறோம். சேங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதர் செங்கல்பட்டுல ஒரு சொற்பொழிவுக்காக வந்திருக்கார். அந்த சொற்பொழிவுக்கு வந்த ராமகிருஷ்ணன் இவரோட இடத்துக்கு வந்து சொல்லின்னு இருக்கார். அவர் வீட்டில் மனைவி தாம்பூலம் கொடுக்கறப்ப முன்னாடி பராசக்தி, சாட்சாத் பராசக்தி எய்த்தாப்புல வந்து நிற்கிறார் அப்படிங்கிற ஒரு அலங்கார பூஷிதையாக நின்று கொண்டிருக்கிறாள், புன்னகைத்த முகத்துடன் நின்று கொண்டிருக்கிறாள். நான் நமஸ்காரம் பண்ணினேன், என்னோட மனைவியின் நமஸ்காரம் பண்ணினா எனக்கு ஆனந்தம் தாங்க முடியல. என்னடா அது, நமக்குத்தான் தெரியறா, அதனால நம்ம நமஸ்காரம் பண்ணினோம் அப்படின்னா நமது மனைவியும் நமஸ்கரிக்கிறாளே அப்படின்னா இந்த பராசக்தி சொரூபம், தேவி சொரூபம் அவளுக்கும் தெரிந்திருக்கிறது தானே அப்படின்னு எனக்கு தோணித்து ரெண்டு பேரும் நமஸ்காரம் பண்ணினோம். எழுந்து நின்னோம், அந்த தேவியை பார்த்து கும்பிட்டோம் ரெண்டு பேருமே. அந்த தேவி சொன்னா, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்க உன்னோட வீட்டுல. எப்படி உன்னோட வீட்டுல நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். யார் சொல்லுவா? இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு வர்ற மனுஷங்க யாரான்னு சொல்லுவாங்களா? நான் உன் வீட்டுல சந்தோஷமா இருக்கேயா, நீ நன்னா கவனிச்சையா சொல்லுவாங்களா? குத்தம் குறை இதெல்லாம் சொல்லுவாங்க. தெய்வ சொரூபம் பராசக்தி வடிவம் சொல்றது, நான் உன் வீட்டுல ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், நான் இன்னும் சந்தோஷம் அடைய போறேன். என்ன காரணம் தெரியுமா? காஞ்சி மகா பெரியவர், காஞ்சி காமகோடி பீடத்தோட பீடாதிபதி இந்த கிரகத்துக்கு வந்து என்ன பூஜை பண்ண போறார் அப்படின்னு சொல்றாளாம். இது அப்படியே சொல்றார், சேங்காலிபுரத்திட்ட சொல்றார். சொல்லிட்டு இந்த வார்த்தைகளை கேட்டோன்னு நாங்க திரும்ப நமஸ்காரம் பண்ணி எழுந்து நின்று பார்த்தா அந்த தேவியை காணல. இதை உங்கள்கிட்ட சொல்லலான்னு வந்தேன், இது என்ன சொல்ல வருதுன்னு புரியல, இது என்ன அர்த்தம்னு புரியல எனக்கு. இதை வேற யார்கிட்டயான்னு நான் சொன்னேன் அப்படின்னா பைத்தியம், ஏதோ உளர்ற, ஏதோ உனக்கு பிரம அப்படிம்பாங்க. நான் உங்கள்கிட்ட சொல்றதுக்காக வந்தேன்னு சொன்ன உடனே சேங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதர், எல்லாம் அந்த மகானது கிருபை, சரி நீ கிளம்பு, ஆபீஸ் கிளம்பு, சாயங்காலம் நம்ம போவோம் ஸ்ரீபெரும்புதூர் அப்படிங்கிறாரு.
அவர் போயிட்டார், கோர்ட்டுக்கு போயிட்டார். சாயங்காலம் போறாங்க. எங்க ஸ்ரீபெரும்புதூர் போறாங்க. அந்த ஸ்ரீபெரும்புதூர்ல மகாபெரிவா இன்னைக்கு வெள்ளிக்கிழமைங்கிறதுனால அம்பாளை பத்தி இவரை பேச வச்சார். பேச வச்சு முடிச்ச பிறகு அந்தூர் முக்கியஸ்தர்கள்லாம் வந்திருக்கா இல்லையா, அவளெல்லாம் கூப்பிட்டு என்னன்னு கேட்கிறார். என்ன விஷயமா வந்திருக்கீங்க செங்கல்பட்டுலேருந்து கேட்ட உடனே, சாமி நாங்கள்லாம் செங்கல்பட்டில் வசிக்கிறவங்க, சுவாமி எங்கள் ஊரில் உபன்யாசம் பண்றார். யார்? செங்காலிபுரத்தை காமிச்சு, எங்கள் ஊருக்கு உங்களோட பாதம் படியணும், நீங்கள் எங்கள் ஊருக்கு வரணும், உங்களை கூப்பிடுறதுக்காக நாங்கள் வந்தோம், நீங்கள் தங்கறதுக்கு ஒரு பெரிய சத்திரத்தை நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம், அந்த சத்திரத்தில் எல்லா வசதியும் இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்களாம். மகாபெரிவா எல்லாத்தையும் கேட்டுட்டு, நான் உங்கள் ஊருக்கு வரேன், ஆனால் அந்த சத்திரத்தில் தங்கலை அப்படின்னு பெரியவா சொல்லிட்டு அந்த செங்கல்பட்டிலிருந்து வந்திருக்கக்கூடிய அன்பர்களை பார்த்து அதில் கோர்ட்டில் பணிபுரிகிற ராமகிருஷ்ணன் அடையாளம் காமிச்சு அவரை முன்னாடி வர சொல்லி, நான் இவரோட கிரகத்துல தங்க போறேன் அப்படின்னு பெரியவா சொல்றாராம். இந்த விஷயம் யாருக்கு தெரியும்? ராமகிருஷ்ணனுக்கு தெரியும், சேங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதருக்கு தெரியும், வேற யாருக்கும் தெரியாது. இப்படி சொன்ன உடனே, மகாபெரிவா சொன்ன உடனே இந்த ராமகிருஷ்ணன் சேங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதரை பார்க்கிறார். அனந்தராம தீட்சிதர் இந்த ராமகிருஷ்ணனை பார்க்கிறார். இவர் ரெண்டு பேரையும் மகாபெரிவா பார்க்கிறார். அப்ப சொல்றாரா ராமகிருஷ்ணன் மகாபெரிவாட்டுக்கு நமஸ்காரம் பண்ணிட்டு, இன்னைக்கு கார்த்தால என்னோட கிரகத்துக்கு அம்பாளே வந்து நீங்க வந்து பூஜை பண்ண போறதாவும் அதனால ரொம்ப மனம் மகிழ்ந்து காணப்படுவதாகவும் சொல்லியிருக்கா அப்படின்னு சொன்ன உடனே மகாபெரிவா சிரிச்சுட்டே சொல்றாராம், ஏதோ வளர்ற போல இருக்கு, நான் வரேன் அப்படின்னு பிரசாதம் கொடுத்து அனுப்பிச்சிட்டாராம். இது யார் யாருக்கு தெரியும்? சேங்காலிபுரத்துக்கு தெரியும், ராமகிருஷ்ணனுக்கு தெரியும். இந்த மகான் தன்னை பூஜை செய்ய போகிறார், அதற்காக செங்கல்பட்டுக்கு வரப்போகிறாருங்கிற தகவலை அந்த அம்பாளே யார்கிட்ட சொல்றா? ராமகிருஷ்ணன்ட்ட சொல்றா. உன் வீட்டுக்கு வரப்போறார், இந்த வீட்டுக்கு வரப்போறார் அப்படிங்கிறாளாம். இது போல சேங்காலிபுரம் சொல்லுவாராம், மகாபெரிவா தொடர்பான இது மாதிரி அனுபவங்கள் நிறைய எங்கிட்ட இருக்கு அப்படிம்பாராம். அப்படின்னா மகாபெரிவா எந்த அளவுக்கு சேங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதரை போற்றினார், எந்த அளவுக்கு அவருக்கு மரியாதை கொடுத்தார் அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில் இருந்து நாம் உணர்ந்து கொள்ள முடியும். உபன்யாசம் செய்து பலருக்கும் நல்ல கருத்துக்களை பல லட்சக்கணக்கானவர்களுக்கு அன்றைக்கும் கொண்டு சேர்த்து இன்றைக்கும் ஒலிநாடாக்கள் வழியாக கொண்டு சேர்த்து கொண்டிருக்கிற அந்த மகானை சேங்காலிபுரம் அனந்தராம தீட்சிதரை இந்த நேரத்தில் வணங்குவோம். அந்த மகானின் பரிபூரணமான அருளை பெறுவோம். நாளைய குருவே சரணத்துல நம்ம தரிசனம் பண்ண போற மகான் கோவிந்தசாமி சித்தர் என்கிற சாமி. இவர் பேர் சாமி தான்.
கோவிந்தசாமி சித்தர் எங்க இருக்கார்? தஞ்சாவூர்ல இந்த மகான் சமாதி ஆகியிருக்கார். இந்த மகானை நாளைய குருவே சரணத்தில் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.